தொடக்க நிலை ஐந்து மற்றும் ஆறில் பயிலும் என் அன்பார்ந்த மாணவர்களே, வணக்கம். இன்று நான் உங்களுக்கு தமிழ் தேர்வை குறித்து ஓர் அறிமுகம் செய்யலாம் என்று விரும்புகிறேன். காரணம், தமிழ் தேர்வானது எவ்வாறு பிரிக்கப்பட்டுள்ளது என்பதையும் அதன் அமைப்பு பற்றியும் வழங்கப்படும் மதிப்பெண்கள் பற்றியும் நீங்கள் தெளிவாக அறிந்திருக்க வேண்டியது அவசியமாகும். இந்த செய்தியானது பெற்றோர்களுக்கும் பயனுள்ளதாக அமையும். காரணம், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு தமிழ் பாடத்தில் உதவி செய்யும் போது இச்செய்தி பெரும் துணையாக இருக்கும். மாணவர்களே, உங்களது தமிழ் தேர்வானது மூன்று தாள்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கேட்டல் கருத்தறிதலும் சேர்க்கப்பட்டுள்ளது. மொத்தம் இருநூறு மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. தாள் ஒன்று கட்டுரை, இதற்கு நாற்பது மதிப்பெண்கள். தாள் ரெண்டு மொழி தேர்வு, இதற்கு தொண்ணூறு மதிப்பெண்கள். தாள் மூன்று வாய்மொழி தேர்வு ஐம்பது மதிப்பெண்கள். கேட்டல் கருத்தறிதல் இருபது மதிப்பெண்கள். மாணவர்களே, இவ்வாறுதான் உங்களுடைய தமிழ் தேர்வு தாள்களும் மதிப்பெண்களும் பிரிக்கப்பட்டுள்ளது. தற்போது இது குறித்து நீங்கள் தெளிவாகி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அடுத்த பகுதியில் ஒவ்வொரு தேர்வு தாள்கள் குறித்து தனித்தனியாக பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.